எடுத்து.
சிறிய பிள்ளை முத்தெடுத்து.
சிறிய பிள்ளை முத்தெடுத்து.
நாறு கொட்டா ரெண்டெடுத்து.
நாறு கொட்டா ரெண்டெடுத்து.
நடக்கும் பிள்ளை முத்தெடுத்து.
நடக்கும் பிள்ளை முத்தெடுத்து.
ஓலை கொட்டா ரெண்டெடுத்து.
ஓலை கொட்டா ரெண்டெடுத்து.
ஓடும் பிள்ளை முத்தெடுத்து.
ஓடும் பிள்ளை முத்தெடுத்து.
சம்சாரி பிஞ்சையில.
சம்சாரி பிஞ்சையில.
சாமி வைக்கல் எடுத்து வந்தோம்.
சாமி வைக்கல எடுத்து வந்தோம்.
விவசாயி பிஞ்சையில.
விவசாயி பிஞ்சையில.
விறகு வைக்கலும் எடுத்து வந்தோம்.
விறகு வைக்கல எடுத்து வந்தோம்.
பூசாரி பிஞ்சையில.
பூசாரி பிஞ்சையில.
புது வைக்கலும் எடுத்து வந்தோம்.
புது வைக்கலும் எடுத்து வந்தோம்.
ஆட்டார் தோடு திறந்து.
ஆட்டார் தோடு திறந்து.
ஆட்டுரவும் எடுத்து வந்தோம்.
ஆட்டருவோம் எடுத்து வந்தோம்.
ஆட்டார் தோடு திறந்து.
மாட்டார் தோடு திறந்து.
ஆட்டுரவும் எடுத்து வந்தோம்.
மாட்டுரவும் எடுத்து வந்தோம்.
ஓடுகிற தண்ணியில.
ஓடுகிற தண்ணியில.
ஒரு சொம்பு நீர் எடுத்து.
ஒரு சொம்பு நீர் எடுத்து.
பட்ட நல்ல ஓட்டிலையும்.
பட்ட நல்ல ஓட்டிலையும்.
வைக்கலையும் மேல் பரப்பி.
வைக்கலையும் மேல் பரப்பி.
வைக்கலுக்கு மேலே எல்லாம்.
வைக்கலுக்கு மேலே எல்லாம்.
வகையுடனே மணல் பரப்பி.
வகையுடனே மணல் பரப்பி.
மணலுக்கு மேலே எல்லாம்.
மணலுக்கு மேலே எல்லாம்.
மாட்டெருவே தூள் பரப்பி.
மாட்டெருவே தூள் பரப்பி.
தூளெருவு மேலே எல்லாம்.
தூள் எருவே மேலே எல்லாம்.
சுத்தமுள்ள நீர் பரப்பி.
சுத்தமுள்ள நீர் பரப்பி.
நல்லதொரு ஓட்டிலையும்.
நல்லதொரு ஓட்டிலையும்.
நவதானியம் தான் விதைத்து.
நவதானியம் தான் விதைத்து.
பாங்கான ஓட்டிலையும்.
பாங்கான ஓட்டிலையும்.
பலதானியம் தான் விதைத்து.
பலதானியம் தான் விதைத்து.
தங்க நல்ல ஓட்டிலையும்.
தங்க நல்ல ஓட்டிலையும்.
தானியத்தை தான் விதைத்து.
தானியத்தை தான் விதைத்து.
பொன்னு நல்ல ஓட்டிலையும்.
பொன்னு நல்ல ஓட்டிலையும்.
கோதுமட்டம் விதை.